வேல்மாறல் மகாமந்திரத்தின் ஏழாம் அடியின் பொருள் விளக்கம். துதிக்குமடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். துதிக்கும் தன்னை போற்றி வணங்கும். அடியவர்க்கு அன்பர்களுக்கு. ஒருவர் வேறு யாரேனும் ஒருவர். கெடுக்க அந்த அடியவரை அழிக்க. இடர் நினைக்கின் ஏதேனும் துன்பம் செய்ய எண்ணினாலும். அவர் குலத்தை அவர் வம்சத்தை. முதல் அறக்களையும் வேருடன் அழித்து களைந்துவிடும். எனக்கு ஓர் துணையாகும். எனக்கு ஒப்பற்ற துணையாக இருந்து உதவி புரியும் குகன் வேலே. முருகனோட அடியவர்களை அழிக்க நினச்சி அவங்களுக்கு துன்பம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலே போதும், அப்படி நினைக்கிறவங்களோட குலத்தை வேரோட அழிச்சிடும் இந்த ஒப்பற்ற வேல். அப்படிப்பட்ட ஒப்பற்ற வேல் எனக்கு துணையாக இருக்கிறது என்பதுதான் இந்த பாடலின் அர்த்தம். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். என்றும் இணைந்திருங்கள் TFP-யுடன்.